இல்ல, இது இலையுதிர் காலம், இலைகள்லாம் உதிருதுன்னு சொல்றாருல்ல.
கலையுதிர்காலம். இந்த கலையை என்னுடைய குலதெய்வம் வேட்பாளர் அறிமுகப்படுத்த சொன்னாரா இல்லையா? குரூப்
இருக்கிறவன் இரு, போறவன் போன்னு சொல்லிட்டாருல்ல.
இப்படி எந்த தலைவராக சொல்லியிருக்காங்களா? போறவங்க போறாங்கங்க, போகாதவங்கள கழுத்தை பிடிச்சி தள்ளுறதுக்கு வேறு யாரு? இவருக்கு என்ன அதிகாரம் இருக்கு? ஒன்று கூப்பிட்டு கேளுங்க. சிவகங்கை மாவட்டத்தில் kaliammal கூப்பிட்டாரு. இது குறித்து நான் அந்த பதிவை வெளியிட தயாராக இருக்கிறேன். அதை தான் நீங்கள் ரொம்ப நுண்ணியலாக கேட்கணும். ஒரு மைக்ரோ, ஒரு விஷக்கிருமி சீமான் என்னத்துக்காக செய்கிறாரு தெரியுமா? இந்த பெண்களுக்கு சரிசமமான இடஒதுக்கீடு என்பது கட்சியில் ஃபார்வேர்டாக இருக்கிற பல பேரை காலி பண்றதுக்கு தான். இன்றைக்கு
அப்ப நீங்க விலகுனதுக்கு காரணம் என்ன?
இது ஒரு RSS பின்புலம் நான் உணர்ந்தேன் முழுமையாக.
அப்பயேவா?
ஆமா, நான் போட்ட பதிவு
பொது தொகுதியில ஆதிக்குடிகளை நிறுத்துற ஒரு கட்சி நீ காட்டு, நாம் தமிழர் தான் அதை செய்யுதுங்கிறாரு.
திமுகவில் தாழைமு கருணாநிதினு ஒருத்தர் இருந்தார், சிடி தண்டபாணின்னு இருந்தார். இவர் யார்கிட்ட வரலாறு சொல்றாரு?
திமுகவுக்கு போறாங்களா இல்ல தவெகவுக்கு போறாங்களா?
திமுகவோ அதிமுகவோ தான் அவருடைய முடிவு. அதனால் அவர் எதிர்பார்க்கிறார்கள், அவர் வந்தால்.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் ஃபெலிக்ஸ் இன்பஒளி. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் பெரியாரிய சிந்தனையாளர், முன்னாள் நாம் தமிழர் கட்சியின் பொறுப்பாளர் திரு தீனதயாளன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நாம் தமிழர் கட்சியிலிருந்து பல நிர்வாகிகளும் விலகிட்டு வர்ற ஒரு சூழல் இருக்கு. ஆனால் போனவங்கெல்லாம் வந்து நாங்கள் தான் எடுத்தோம் அப்படின்னு சீமான் இன்னைக்கும் கூட ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருக்காரு. அவங்கெல்லாம் நீக்கப்பட்டவர்கள் அப்படின்னு. போன இடத்துல அவங்க வேற ஒரு கட்சிக்கு சேர்றது ரொம்ப இயல்பான விஷயந்தான். அதனால் எங்கள் கட்சியை பற்றி அவங்க பெருமையாக பேசுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கல. அதனால் அவங்க ஏதாவது குற்றச்சாட்டு சொல்லலாம் அப்படிங்கிற கருத்தையும் அவர் சொல்லியிருக்காரு. குறிப்பாக நாம் தமிழர் கட்சியில் kaliammal அவங்க வந்து ரொம்ப பிரபலமாக அறியப்பட்டவங்க. ரொம்ப தீவிரமாக திமுக எதிர்ப்பு, திராவிட எதிர்ப்பு எல்லாத்தையும் பேசிக்கிட்டு இருந்தவங்க. இப்போ சமீபமாக தூத்துக்குடி மணப்பாடுல ஒரு நிகழ்ச்சி, அதில் அரசியல் பிரபலங்கள்லாம் கலந்துக்கிறாங்க. அதில் kaliammal அவருடைய பேரும் இருக்குது. ஆனால் அது சமூக செயற்பாட்டாளர் அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. இந்த சூழல்ல நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகுவதாக kaliammal அறிவிச்சிருக்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க இந்த சூழலை?
இடிப்பாறை இல்லா ஏமாறா மன்னன், கெடுப்பார் இல்லா தானும் கெடும் என்றார் வள்ளுவர். இடையில வந்து நம் சீமான் அவர்கள் வந்து குரல்லாம் சொல்லி பேசுவார். திருவள்ளுவர் படங்களை வைப்பார், திருவள்ளுவருக்கு அடையாளங்கள்லாம் கொடுப்பார். ஆனால் அதை தான் பின்பற்ற மாட்டார். அவ்வளோ. ஒரு ஆட்சி நடத்துவதற்கான ஒரு அறிவுரையை சொன்னார் வள்ளுவர். ஒரு ஆட்சி நடத்துபவர்களுக்கு எடுத்து சொல்வதற்கு, இடித்து சொல்வதற்கு, எடுத்து சொல்வது என்பது ஒரு குற்றம் செய்து தவறு நடக்கும்போது அதை களைவதற்கு இடித்து தான் சொல்லணும். அது அப்படி தான் அதை பொருள் கொள்ளணும். எடுத்து சொல்வது என்று எடுத்துக்கொள்ளலாம்.
அப்படிப்பட்ட குரல் வழி வந்து ஆட்சி நடத்துகிற குரலை முதன்மையாக வைத்து இன்றைக்கு இந்திய அளவில் பேசப்படுகிற தமிழ்நாட்டில் அறத்தின் வழி நின்று நாங்கள் எளிய தமிழ் பிள்ளைகள், வாய்மை வாய்மை எனப்படுவது யாதனின் தீதொன்றும் இல்லாத சொல்லல், அதையும் அவர் தான் சொல்றார், வள்ளுவர் பெருந்தகை சொல்றார். வாய்மை எனப்படுவது என்னன்னா தீதே இல்லாத ஒரு சொல்லல் சொல்லணும், அது அப்படி சாத்தியப்படாது, மனிதனோடி வாழ்ந்து விட முடியாது. ஆனால் பொது வெளியில் ஒரு தலைவராக இருக்கிறவர், ஒரு கட்சியை வழி நடத்துகிறவர், செல்போனில் ஒரு பெண்ணிட்ட எப்படி பேசுறதுன்னு கூட தெரியாதா அவருக்கு? சக நிர்வாகியை அப்ப இவர் என்ன மாதிரி கட்சி நடத்துறாரு? இந்த நாம் தமிழர்ல நான் தமிழர் ஆகிவிட்டது. அது ஒரு கட்சி அமைப்பே அல்ல. அதுவே ரொம்ப பேர் தெரியாம எங்களை போன்றவர்களாக தான் பயணிச்சு. அது ஒரு கும்பல்.
இல்ல, அது அமைப்பே இல்லைன்னா ஏன் இவ்வளவு நாள் அவங்களாம் அங்க இருந்தாங்கன்னு கேக்குறாரு.
அதுதாங்க.
இருக்கிற வரைக்கும் தெரியலையா இந்த குறையெல்லாம்?
அதாவது தெரியுது, தெரியும். அதாவது எப்படின்னா, ரொம்ப நீண்ட விரிவாக்க சொல்லணும்னா உங்களுக்கு தெரியும், அரசியல் என்பது ஒரு எதிர்ப்பு சக்தி இருந்துக்கிட்டே இருக்கும். திராவிட கட்சிகளுக்கு எதிர்ப்பாக மாற்று அரசியல் அப்படிங்கிற ஒரு 10% வாக்குகள் இருந்துகிட்டு இருக்கும். அவங்க யார் கட்சி நடத்தினாலும் போடுவாங்க. மதிமுக இருந்திருக்கு, தேமுதிக இருந்திருக்கு, திராவிட கட்சிகளுக்குள்ளேயே மாற்று அரசியல் சொன்னவங்களுக்கெல்லாம் ஒரு 8-9% வாக்கு இருந்துச்சு. இது ஈழத்தினுடைய தாக்கம். 2009 10 ஒரு இன அழிப்பு நடந்ததற்கு பின்னால் பல பெரியாரிஸ்டுகளும் பல மார்க்சியவாதிகளும் எல்லாம் உருவாக்கின கட்சி தான் இது. சீமான் உருவாக்கின கட்சி அல்ல அது. சீமான் இந்த கட்சிக்கு தலைவரும் இல்லை,
தலைமை ஒருங்கிணைப்பாளர் அவரு தானே.
தலைமை ஒருங்கிணைப்பாளர் தான். அவரே சொல்றாருல, நான் தலைமை ஒருங்கிணைப்பாளர் தான், தலைவர் இல்லை. அதான் சூட்சுமா. எப்படி ஏமாத்துறது? எப்படி ஏமாத்துறது?
இல்ல, தலைமை ஒருங்கிணைப்பாளர் யாரோ அவர் சொல்றதானே கேட்டு நடக்கணும்.
ஸ்ட்ரக்சர். ஆமா, அதெல்லாம் உண்மைதான். கட்சி வந்து அப்படித்தான். ஒரு ஒருங்கிணைப்பாளரோ பொதுச் செயலாளரோ கட்சியினுடைய பைலா விதிப்படி தான் அதுதான். ஆனால் கட்சியில் அப்படிப்பட்ட ஜனநாயகம் இருக்கான்னு கேட்குறேன். அதனால அவர் வந்து யாரையும் இருக்கு போங்கன்னு சொல்லுவார், ஒரு நோட்டீஸ் கொடுக்க மாட்டார், விளக்கம் கேட்க மாட்டார். காளி பெருங்காயட்டப்பா வாசனை பலமாக தான் இருக்குது. நாம் தமிழர்னு சொல்லிட்டு இருக்க வேண்டியதுதான். ஆனால் அந்த கட்சி ஒன்றும் இல்லை.
இல்ல, அவரு இப்ப நீங்க அந்த கட்சியில இருந்தீங்க. கட்சியோட அந்த வரைவு இருக்கு இல்லையா? அதுலயே அன்பான சர்வாதிகாரம் தானே சொல்லியிருக்காரு.
இது ஜனநாயக,
அன்பான ஜனநாயகம்னா இருக்கு அதுல.
இது தேர்தல் அரசியலா ஆயுத போராட்ட அரசியலா? அவர் பிரபாகரன் எடுத்தது சர்வாதிகார அரசியல், ஆயுத போராட்டம். அங்கே வந்து ஆயுதம் தாங்கி தான் பயணிக்க முடியும். எந்த நேரம் என்ன நடக்கும்னு தெரிய முடியாது. சக எதிரி எதிர்க்கிறத விட சக போராளிகளுக்குள்ளே கூட யுத்தம் நடக்கும். போராளி இயக்கங்களும் நடந்திருக்கு. அதை சகோதர யுத்தம் என்று கூட சொல்லுவார்கள். அப்போ சகோதர யுத்தம் நடத்துகிறவர் அன்பான சர்வாதிகாரம் என்று சொன்னால் ஓட்டு கேட்கிற அரசியலில் நான் சர்வாதிகாரியாத்தான் இருப்பேன் அப்படின்னா இது அதிபர்னு சொல்லிக்கிறதுக்குலாம் வந்து இங்கே வேலை கிடையாது. அப்படிப்பட்ட லாஜிக்கெலாம் சொல்கிறாரு.
இல்ல, அன்பான சர்வாதிகாரம்னு சொன்னதுக்கு பிறகுதானே அந்த கட்சியில பயணிச்சீங்க.
ஆமாம், பயணித்தோம். சரி, நான் கேட்குறேன், அன்பான சர்வாதிகாரத்தை விட ஏற்றுக்குவோம். ஒரு கட்சியினுடைய பைலாப்படி ஒரு கட்சி நிர்வாகிக்கு, முதன்மை நிர்வாகிக்கு ஒரு நோட்டீஸ் கொடுக்கணுமா கொடுக்கக்கூடாதா? வெற்றிக்குமரன் என்ன பதிவு பண்ணியிருக்காரு? வெற்றிக்குமரன் அந்த கட்சியில் இருந்தவர் தானே, மாநில ஒருங்கிணைப்பாளராக இருந்தவர் தானே. அவருக்கு என்ன நடந்துச்சு? போகிறவங்க போகிறாங்கங்க, போகாதவங்கள கழுத்தை பிடிச்சி தள்ளுறதுக்கு வேறு யார்? இவருக்கு என்ன அதிகாரம் இருக்குது? ஒன்று கூப்பிட்டு கேளுங்க. காளியம்மா விவாத பொருள் ஆகிட்டாங்கல்ல இன்னைக்கு விவாத பொருள் ஆயிடுச்சு இல்லை. அவங்க கட்சி நிகழ்ச்சியில் அதிகமாக பங்கா இருக்கல. இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல சமூக செயற்பாட்டாளர் அப்படின்னு தூத்துக்குடி பக்கத்தில் ஒரு நிகழ்ச்சியில் போட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னால் அவங்க எந்த இடத்துல கொண்டு நிப்பாட்டியிருக்காங்க? அவங்களுக்கு சுற்றி இருக்கிற வளையத்தை அமைச்சு அவங்கள தனிமைப்படுத்தி அவங்கள மனசு நொந்து போய் அவங்களா போகணுங்கிறதான் சீமானுடைய திட்டம்.
இல்ல, கட்சி வளரணும்னு நினைக்கிறாங்களா? இல்ல அவங்க வளரணும்னு நினைக்கிறாங்களா?
யாரு?
சீமான் கேட்கிற கேள்வி.
சீமான் கேட்கிற கேள்வி. கட்சி வளரும்போது அவர்களும் வளருவார்கள். இது இது என்ன இது? அதாவது கேள்வியை ரொம்ப ராஜதந்திரமா கேட்க,
என்ன தாண்டி ஏன் வளரணும்னு நினைக்கிறீங்க?
கட்சி வளரும்போது அவர்களும் வளருவார்கள். ஒரு மாவட்டத்தில் கட்சி நான் வளர்க்குறேன், எனக்கு முகம் வேணும்ல, நான் மக்கள்கிட்ட போவேன்ல,
இல்ல, நீங்க தனியா ஒரு ஆட்களை வச்சுக்கிட்டு நீங்க தனியா ஒரு அரசியல் வியூகத்தோட பயணிக்கிறதுனா அப்புறம் கட்சியில ஏன் இருக்கிறீங்க?
அது அப்படின்னு சொன்னால் கட்சியில் இப்போ நடவடிக்கை எடுங்க. அப்படி சொல்லிட்டார்ல, பொது வெளியில் சொல்லிட்டார்ல. இப்போ ஒன்றும் இல்லை, நம்ம உங்களுக்கு ஒரு செய்தியை சொல்கிறேன், இதெல்லாம் தெரிஞ்ச செய்தி தான். 1972 வரலும் எம்ஜிஆர் வந்து திமுகவுடைய பொருளாளர். மதுரை மாநாட்டில் வந்து எம்ஜிஆர் வந்து பேச வருவாரா மாட்டாரான்ற ஒரு பெரிய செய்தி இருக்குது. அன்றைக்கி திமுகவுக்குள்ள ஒரு யுத்தம் நடந்துகிட்டு இருக்கு, ஒரு வார், உள்கட்சி வார் நடந்துட்டு இருக்கு. எம்ஜிஆர் வந்துட்டார். மக்கள் அது அலைபாய்ந்தாங்க. எம்ஜிஆருடைய செல்வாக்கு வெளிப்படையாக தெரிந்தது. பல கசப்பான சம்பவங்கள் நடந்தது. அதனுடைய தொடர்ச்சியாக அக்டோபர் 10 எம்ஜிஆர் வந்து பொதுவெளியில் கணக்கு கேட்கிறார். கேட்டாரா? பேசினாரா? 2 நாள் தான் திமுக தலைமை முடிவெடுத்து. ஒரு கட்சிக்கு உழைத்திருக்கிறார், கட்சியினுடைய ஃபேஸ் வேல்யூ, எம்ஜிஆர் பெரிய மிகப்பெரிய மக்கள் செல்வாக்கு பெற்றவர், அதெல்லாம் விட்டுட்டாங்க. பொதுவெளியில் பேசினாரா? கட்சியினுடைய நடைமுறைகளுக்கு ஒரு நடவடிக்கைக்கு சரியா வரலையா? கட்சியினுடைய விதிகளுக்கு புறம்பா போறாரா? நோட்டீஸ் கொடுத்தாங்க, நீக்கிட்டாங்கல்ல 4 நாள்ல. அப்போ நான் என்ன சொல்றேன்னா, ஒரு கட்சி விதி, காளியம்மாவை வெளிப்படையாக பேசிட்டார்ல, இப்போ வெளிப்படையாக பேசல நம்ம கேட்க போறது இல்லை.
இல்ல, என்ன அந்த பிசுறுன்னு சொன்னது சொல்றீங்களா?
விசிறுன்னு சொன்னது இல்லைங்க. இப்போ நீங்க சொன்னீங்கல்ல, போறவங்க போகலாம், தன்னை வளர்த்துக்கிறதுக்கு முற்படுறாங்கன்னு பொது வெளியில பதிவு பண்றாருல, காளியம்மாவை தானே சொல்றாரு, இல்லை வேற யாரையும் சொல்றாரா?
ஆ. ஆமா, ஆமா. இல்ல, அதுக்கான கேள்விக்கு தான் பதில் சொல்றாரு.
அந்த கேள்விக்கு தானே பதில் சொல்றாரு. அப்படி நீங்க விமர்சனத்துக்கு வந்துட்டீங்கல்ல, விமர்சனத்தை முன்வைக்கிறவரை வெளியேற்றுங்க கேள்வி கேட்டு. எவ்வளவு சுயநலத்துக்காக நீங்க கட்சியில இருந்துட்டு குரூப் சேர்க்கிறீங்க.
இல்ல, இருக்கிறவன் இரு, போறவன் போன்னு சொல்லிட்டாருல்ல.
இப்படி எந்த தலைவரா சொல்லியிருக்காங்களா?
ஆ.
எந்த தலைவராவது நான் கேட்கிறேன், எந்த தலைவரும் நாளைக்கு நீக்கிறாங்கன்னா இன்னைக்கு கூட சொல்ல மாட்டாங்கங்க. எந்த முடிவுகளும் திடீர்னு மாறலாம். நாளைக்கு நீக்கிறாங்கன்னா இன்னைக்கு கூட சொல்ல மாட்டாங்க. பத்திரிகையில பிரஸ்ல கூப்பிட்டு ஒரு கட்சி நடவடிக்கைக்கு முரணாக நடக்கிறார், ஒரு விளக்கம் கேட்டிருக்கோம், சரியான பதில நீக்க போறோம். ஏன் ஜனநாயக நெறிமுறைப்படி இந்த கட்சியை சீமான் நடத்துவதற்கு என்ன தயக்கம்? முதல்ல அந்த கேள்விக்கு வாங்க. வெற்றிக்குமரன் நீக்கிறார், அதுலேருந்தே நான் வர்றேன். வெற்றிக்குமரன் என்ன செஞ்சாரு, என்ன தவறு செய்தாரு, அவரே என்ன சொல்றாரு? இது பைலா விதிப்படி நடக்கல, நாம் தமிழேந்து நான் நீக்கப்படலை அப்படின்னு சில சர்ச்சைகளுக்கெல்லாம் வந்து பதில் சொன்னார். அப்ப சொல்லிட்டு என்ன சொன்னாரு? ஒழுங்குமுறை கமிட்டி, ஒழுங்கமைப்பு குழுன்னு ஒன்று இருக்கு, ஒழுங்கமைப்பு நடவடிக்கை குழுன்னு. அந்த குழுவின் மூலமாகத்தான் இதெல்லாம் வந்து இந்த வேலைகள்லாம் நடக்கும். அவங்க தான் வந்து முறைப்படி கேட்பாங்க. அப்படி அந்த கமிட்டி இருக்கிறதாவே யாருக்கும் தெரியாது, யார் இருக்கான்னு தெரியாது. அது ஒரு பேருக்கு வச்சிருக்காரு. சரி, பேருக்கு வச்சிருக்காருல, என்னை கூப்பிட்டு கேட்கணும்ல, விளக்கம் கேட்கணும்ல. நான் அந்த கட்சிக்காக உழைச்சிருக்கேன்ல, இந்த கட்சிகளை பயணிச்சிருக்கேன்ல, 15 16 வருஷமா அவங்க கூட இருக்கேன்ல, அப்ப இந்த கட்சியில வந்து என் மேல என்ன குற்றச்சாட்டு அப்படின்னு பொது வழியில இன்றைக்கு வரையிலும் சீமான் சொல்லலைங்க, சொல்ல மாட்டார்.
இல்ல, இது இலையுதிர் காலம், இலைகள்லாம் உதிருதுன்னு சொல்றாருல்ல.
கலையுதிர் காலம், இலையுதிர் அது வேற. கலைகள், கலையை பிடுங்கி எறிங்க. நீங்க கலைன்னு தெரிஞ்சிருச்சுல்ல உங்களுக்கு. நீங்க, நான் கூட பெரிய விவசாயி கிடையாது, நீங்க விவசாயி. ஆனால் பொதுவாக சொல்றது, நம்ம விவசாயம் பண்றோம், அதில் பூச்சி வருது, களை வளருது அப்படின்னா புடுங்கமா வளர்ந்து விட்டுட்டு இருப்போமா? இப்போ kaliammal வந்து கலைன்னு எப்போ தெரியுது? 2024 தேர்தல் முடிஞ்ச உடனே இந்த பிரச்சனை, அதுக்கு முன்னாலே விசுவரம் எடுத்துருச்சு. அப்போ என்ன சொன்னாரு? இந்த கலையை என்னுடைய குலதெய்வம் வேட்பாளர் அறிமுகப்படுத்த சொன்னாரா இல்லையா? என்ன பித்தலாட்ட அரசியல் பண்றாரு இவரு?
இல்ல, அதுக்கு பிறகும் வந்து மேடையில பேசும்போது நாங்க உசுருன்னு சொல்லுவோம், பிசுறுன்னு சொல்லுவோம், அதெல்லாம் நீங்க கேட்காதீங்கன்னு பேசினாரு. எங்களுக்குள்ள நாங்க பேசிக்குவோம் அப்படின்னாரு.
அதாவதுங்க, பொது வெளியில ஒரு தலைவர் பேசும்போது அந்த இடத்துல வந்து கான்ட்ரவர்சியா பேச முடியாது. ஏன்னா kaliammal பேசித்தானே சீமான் பேசுவார் இறுதி பேச்சு. அப்போ அவர் பேசுறதுக்கு வந்து பதில் வந்து எப்படி சொல்ல முடியும்? என் தங்கச்சி தான், நான் தான் அப்படித்தான் பேசிக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு. அதை தாங்க இவர்கிட்ட பண்பாடோ, சக கட்சிக்காரங்களை உரிமையில பேசுறது, கெட்ட வார்த்தைகள் திட்டி பேசுறது ஒரு நாகரிகமான பண்பாடு சார்ந்த அரசியல் தலைவருக்கு அழகு இல்லை. முதல்ல அந்த இடத்துக்கு வாங்க. ஒரு ஃபோனில் பேசுனதே தவறு இல்லை, அதை நியாயத்தை நம்ம கற்பிக்க முடியாது, அது தவறு தானே. அது பொது வெளியில் வந்து அப்படி பேசலாமா? ஒரு அலைபேசியில் அப்படி ஒரு பெண்ணிட்ட பேசலாமா? அதுவே தவறு.
இல்ல, பொதுவெளி இல்லை அது.
அந்த தவறையும் பொது வெளியில் இல்லை, அவர் அலைபேசியில் பேசியிருக்காரு, அந்த தவறையும் நியாயப்படுத்துறார். நாங்கள் அப்படிதான் பேசுவோம், அண்ணன் அப்படிதான் பேசுவாரு அப்படின்னா இது நியாயமா நியாயம் இல்லையா? இவர் என்ன நினைக்கிறாரு?
நம்ம கொடுக்குற நெருக்கடியில் இவங்க பல பொதுக்கூட்டங்களுக்கு கடந்த காலங்களில் போக முடியல. இப்போ உதாரணமாக நான் 2021 நாம் தமிழர் விட்டு விலகினேன் சட்டமன்றத்துக்கு பின்னால். ஆனால் தம்பிகள் என்னோட நல்லா இருப்பாங்க. கீழே உள்ளவங்க எல்லாருமே நல்லா இருப்பாங்க. யாரையும் நம்ம குறை சொல்ல முடியாது. இன்றைக்கு
அப்ப நீங்க விலகுனதுக்கு காரணம் என்ன?
இது ஒரு RSS பின்புலம் நான் உணர்ந்தேன் முழுமையாக.
அப்பயேவா?
ஆமாம், நான் போட்ட பதிவு அறக்கழகத்தில் இன்றைக்கும் இருக்கிறது. 2001 சட்டமன்ற தேர்தல் முடிந்தவுடன் நான் போட்ட பதிவு சீமான் ஒரு RSS கைக்கூலி என்று சொன்னேன். சித்தாந்த அரசியலிருந்து வேறுபடுகிறார். ஜாதி வேணாம் சொல்றது, வர்ணாசிரமத்தை எதிர்க்கிறது அரசியலா? ஜாதிய கட்டுமானம் தான் தமிழ் தேசியத்தின் அடையாளம். ஜாதி பட்டங்களை போட்டுக்கொள்ளக்கூடாதுன்னு பெரியார் 1929 செங்கல்பட்டு சுயமரியாதை மாநாட்டில் பதிவு செய்தார். பெண்களுடைய உரிமை பற்றி பேசினார். ஜாதிய பட்டம் போட்டுக்காத, இன்னையிலேருந்து நான் ராமசாமி நாயக்கர்ல ஈவே ராமசாமி தான் அப்படின்னு சொன்னார். உடனே எல்லாரும் அவரை பின்தொடர்ந்து எங்க மாவட்டத்தில் அதுக்கு முன்னால் அந்த ஜாதி பட்டம் போடக்கூடிய வழக்கம் இருந்திருக்கு சமூகத்தில். இன்னைக்கு சில பேர் போட்டுக்கிறாங்க.
இல்ல, ஜாதிய கட்டமைப்ப நான் விரும்புறவனா இருந்தா, நான் வந்து 22 பொது தொகுதியில எப்படி வந்து ஆதிக்குடியில் நிறுத்துவேன்? ஜாதி பார்த்தா நிறுத்துறேன். இப்ப அதை கூட புரிஞ்சுக்க மாட்டாங்களா இவங்கன்னு கேட்கிறாரு.
அரிசிமானா நிறுத்தலாம்ங்க. இப்போ 50 பெண்கள் நிறுத்தியிருக்காரு. அப்படி வாங்க, சரிசமமாக கொடுத்துருக்காரு. எந்த கட்சியிலையும் நான் கொடுக்கலன்னு. ஆனால் கொடுத்துட்டு இப்படி ஒருமையில பேசுவாரா? இது எதுக்காக செய்யப்படுகிற சூழ்ச்சி தெரியுமா உங்களுக்கு? அதை தான் நீங்கள் ரொம்ப நுண்ணியலாக கேட்கணும். அவர் மைக்ரோ, ஒரு விஷக்கிருமி சீமான். என்னத்துக்காக செய்கிறாரு தெரியுமா? இந்த பெண்களுக்கு சரிசமமான இடஒதுக்கீடு என்பது கட்சியில் ஃபார்வேர்டாக இருக்கிற பல பேரை காலி பண்ணுறதுக்கு தான். எனக்கு தெரிஞ்சு யார் ஆற்றல் மிக்கவர்கள், யார் செயல்பாட்டாளர்கள், முழுக்க அவங்கள வந்து லிஸ்ட் எடுப்பார். அவங்கள ஓரங்கட்டுறதுக்கு இந்த சரிபாதி பெண்கள். அப்படியே அந்த பெண்கள் வந்தாலும் திரும்ப மறுதேர்தல் நிற்க மாட்டாங்க, அந்த கட்சியில இருக்க மாட்டாங்க, பட்டியலே இருக்கும், எல்லாரும் வெளியேறிடுவாங்க. இல்லை என்றால் அவர்கள் ஓரம் கட்டப்படுவார்கள்.
ஈரோடு கிழக்கு தேர்தல்ல ஈரோடு கிழக்கு தேர்தல் என்னாங்கல்ல ஒரு பெண்மணி, அவங்க தொடர்ச்சியா நிக்கிறாங்களே.
ஆமாம், நிற்கிறாங்க, வழி இல்லை நிற்கிறாங்க. இவருக்கும் வழி இல்லை, வேற ஆள் கிடைக்கல. ஈரோட்டில் யாராவது விண்ணப்பம் போட்டு நீ நில்லுங்கன்னு சொன்னாங்களா?
இல்ல, நீங்க ஆளை மாத்திருவாருன்றீங்க, அப்புறம் மாத்தலையேன்னு ஒரு விஷயம் இருக்கு.
ஆமாம், இல்லை இல்லை, அது ஒரு சில இடங்கள்ல எக்ஸப்ஷன் உண்டு இல்லை. அதாவது ஈரோடு என்னன்னா யாருமே முன் வரலையே, அப்போ ஒரு ஆளை பிடிக்க வேண்டியது இருக்கு. அப்போ யாரை பிடிப்பாரு? இந்த கட்சிக்குள்ளே இருக்கிற ஏதாவது ஒரு எப்போ வரக்குறையை பிடிச்சி தான் நிப்பாட்டுவார்.
பொது தொகுதியில ஆதிக்குடிகளை நிறுத்துற ஒரு கட்சி நீ காட்டு, நாம் தமிழர் தான் அது செய்யுதுங்கிறாரு. அப்ப நம்ம நாம் தமிழர் கட்சி எப்படி ஜாதி பாக்குதுன்னு சொல்லுவீங்க?
நாம் தமிழ் திமுகவில் தாழைமு கருணாநிதினு ஒருத்தர் இருந்தார், சிடி தண்டபாணின்னு இருந்தார். இவர் யார்கிட்ட வரலாறு சொல்றாரு? இவங்கெல்லாம் வந்து ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தில் இருந்தவங்க தான் பொது தொகுதியில் எம்பி ஆனாங்க. எல்லாம் இருந்திருக்குங்க, எல்லா கட்சியிலும் இருந்திருக்கு. இடைப்பட்ட காலங்களில் இந்த அரசியலில் வந்து ஜாதி அரசியல் கொஞ்சம் வேறு ஊன்றி தான் இருக்குது. அதெல்லாம் உண்மை ஒத்துக்கணும். ஆனால் இவர் சொல்கிறதெல்லாம் இல்லை, அப்படிலாம் யாரும் செய்யாமலாம் இல்லை. காங்கிரஸ்லாம் இருந்திருக்கு. செல்வ பெருந்தகை ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் இன்னைக்கு மாநில தலைவராக இருக்கார்.
அப்படிலாம் கிடையாது. கக்கன் இருந்தார், அவர் உயர்ந்த பொறுப்புகளை வச்சிருந்தாரு கட்சியில். சத்தியவாணி முத்தம்மையார் இந்த சென்னையில் எழும்பூர் தொகுதியில் நின்று 8 அமைச்சர்கள் ஒருவர், பல பொறுப்புகளை வைத்திருந்தார். உங்களுக்குள்ள பின்னால் முரண்பாடு வந்து வெளியில் போனாங்க, அதெல்லாம் இருக்குது. அப்படிலாம் ஒரு பெரிய சீர்திருத்தத்தை கொண்டு வர்ற மாதிரி சொல்லல. அது ஏதோ ஒரு நோக்கத்துக்காக தான் செய்வார். அப்படியே கூட நீங்கள் பார்த்தா அந்த தொகுதியில் இருக்கிற எவனா ஒருத்தனை காயடிக்கிறவங்கிறக்கா இந்த வேலையை செய்வார். பார்த்தியா, நான் வந்து ஆதரவு கொடுத்துட்டேன் பொது தொகுதியில். ஆனால் அந்த பொது தொகுதியில் வேலை செய்து அந்த கட்சியிலிருந்து தன்னை அடையாளமாக முன்னிறுத்தி கொண்டு வரணும்னு காலி பண்ணுறதுக்கு என்னன்னா இப்படி இவருடைய சூட்சுமமே இதுதாங்க. வெளியில ஒன்று உள்ள ஒன்று, அகத்தில் ஒன்று புறத்தில் ஒன்று சொல்லுவாங்கல்ல, உள்ளொன்று புறம் ஒன்று வைத்து பேசு களமா கல்லாமை வேண்டும்னு, அது மாதிரி தான் இவர். உள்ள ஒன்று வெளியில ஒன்று தாங்க. சிவகங்கை மாவட்டத்தில் நான் விலகினதுக்கு பின்னால் அந்த தம்பிமார்கள் காளியம்மாவை, ஏன்னா ஒரு பெண் பேச்சாளர், கொஞ்சம் வீரியமாக பேசுவாங்க. அவங்க பேசுனா பப்ளிக்கும் வந்து கேட்பாங்க, எல்லாருக்கும் ஈர்க்கக்கூடிய ஒரு திறமையான பேச்சாளர். அவங்க வர்றதா ஏற்பாடெல்லாம் நடந்துருச்சு, தேதியெல்லாம் குறிச்சாச்சு. 2 நாளைக்கு முன்னால், முத நாள் நினைக்கிறேன், கல்லல்ல பேசியிருக்காங்க. கல்லல்ல பேசிட்டு மானாமதுரையில் எல்லா ஏற்பாடும் ஆயிடுச்சுங்க. பெரிய அளவில் பொருட்செலவு. நான் கூட கேட்டேன், ஏப்பா பொதுக்கூட்டம் நடத்துனா இவ்வளவு பொருட்செலவு, இவ்வளவு டிஜிட்டல், இவ்வளவு பேனர்லாம் வைக்கணுமா? இல்லை அவங்க அளப்பரிய செயல்பாட்டாளர், கட்சியில் இன்னைக்கு எதிர்காலத்துக்கு ஒரு அந்த வார்த்தையை தான் நீங்கள் கவனிக்கணும். எதிர்காலத்தில் அண்ணனுக்கு பின்னால் ஒரு தலைமை பொறுப்புக்கு வரக்கூடிய அளவுக்கு அவங்க வந்து ஃபார்வர்டாக இருக்காங்க. இங்கே வந்ததில்லை, முதன் முறையாக வர்றாங்க. அதையே நீங்கள் கவனிக்கணும். முதன் முறையாக வருகிறாள். கட்சி தொடங்கி எவ்வளோ வருஷம் ஆச்சு, அவங்க வந்து எவ்வளோ வருஷம் ஆச்சு? கிட்டத்தட்ட அவங்க 2012-13 வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன், எனக்கு அப்படித்தான் தோணுது. அப்போ ஒரு 10-12 வருஷம் பயணிச்சிருக்காங்க. முதல் முறையாக வருகிறார். அதனால் நாங்கள் பெரிய அளவில் ஏற்பாடு பண்ணியிருக்கோம், பெரிய விளம்பரம் பண்ண போகிறோம். முதல் நாள் வந்து அலைபேசியில் கூப்பிட்டு, அப்போ வெற்றிக்குமரன் உள்ளே இருக்கார், காளியம்மாள் கூட்டம் ரத்து. இது குறித்து நான் அந்த பதிவை வெளியிட தயாராக இருக்கிறேன். அதை வந்து சில பேர்த்த இருக்கு, வேணா மறுக்கட்டும். அந்த மாவட்டத்தில் உள்ள ஒரு தம்பி, அவர் ஒரு குறித்து ஒரு சின்ன பதிவை அவர் போட்டிருக்கார். உடனே ஒரு பதில் என்ன போடுறாரு, தம்பி நீ நினைக்கிற மாதிரிலாம் கட்சி நான் நடத்த முடியாது, நான் சொல்றதை கேளு. நீங்க ஒரு பேச்சாளரை ஏன் தொடர்ந்து போடுறீங்க? எப்போ வந்தாங்க உங்க காளியம்மா? நான் அந்த கட்சியில் தான் இருந்தேங்க, எனக்கு தெரிஞ்சு அவங்க வந்ததே இல்லை. யூடியூப்பில் பார்க்குறோம், மாநாடுகளில் பேசுவாங்க, மதுரையில் பேசியிருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு மானாமதுரை சிவகங்கையில் நான் இருந்தவரெல்லாம் வந்தது மாதிரி எனக்கு இல்லை. அப்போ அவர் சொல்கிறார், நீங்கள் வந்து ஒரு பேச்சாளரையே தொடர்ந்துலாம் போடக்கூடாது. எங்கே போட்டாங்க? கல்லலுக்கு வந்ததும் அப்போ தான், மானாமதுரைக்கு வர்றதுக்கான தேதியும் முடிவு செய்து ஒரு தரம் தான். ஆனால் இவர் வர்றதை அவர் தடுக்கிறாருன்னா இது என்ன எவ்வளோ பெரிய ஒரு பித்தலாட்ட அரசியல்.
அப்படின்னு பதிவை போட்டுட்டு அதனால அந்த கூட்டம் இந்த ரத்துங்கிறார். எப்படி இருக்குங்க மனவேதனை? அவங்க வேணா இன்னைக்கு வந்து இது குறித்த பதிவெல்லாம் பார்ப்பாங்கல்ல, அவனை பொய்யா சொல்ல போறேன். எவ்வளவு மனவேதனைப்பட்டிருப்பாங்க. ஒரு சாதாரண கூட்டம் நடத்துறதுன்னா சாதாரண கூட்டம் நடத்திடலாம், இன்னைக்கு 4 நாள் 3 நாள் நடத்திடலாம். ஒரு பெரிய அளவில் ஒரு பிரம்மாண்டமான கூட்டத்தை நடத்த போகிறோம். பல கிட்டத்தட்ட ஒரு 2-3 லட்சமாவது எனக்கு தெரிஞ்சு செலவு பண்ணியிருப்பாங்க. அவ்வளோ விளம்பரங்கள், மேடைகள் அப்படிலாம் பண்ணிட்டு இந்த விளம்பரத்தை கூட நாங்கள் என்ன செய்யறதுன்னு தெரியல. இது ஒரு 4 நாளைக்கு முன்னால் தெரிஞ்சிருந்தா, ஒரு வாரத்துக்கு முன்னால் தெரிஞ்சிருந்தா அது கூட நாங்கள் சரின்ட்டு இருந்திருப்போம். அறைகள்லாம் கூட வந்து புக் பண்ணிட்டோம், எல்லா வசதியும் பண்ணிட்டோம். இப்போ வந்து முத நாள் வந்து சொல்கிறாரு, நாங்கள் என்ன செய்யறது அப்படின்னா, காளியம்மாள் அந்த பகுதியில் தொடர்ந்து பேசவும் இல்லை. அப்போ என்னன்னா, கட்சிக்குள்ளே இவருடைய முகம் தெரியாமல் இருப்பதற்கு நிர்வாகிகள்கிட்ட வந்து மறைமுகமான உத்தரவுகளை கொடுத்துக்கிட்டே இருந்திருக்காரு. இது அவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கு, நல்லா தெரியும், மறைச்செல்லாம் பேச முடியாது.
திமுகவுக்கு போறாங்களா? இல்ல தவெகவுக்கு போறாங்களா? அப்படின்றலாம் அதிகமா பேசப்படுது. இப்ப அவங்க வந்து கடுமையா விமர்சிச்சிருக்கிறாங்க. கலைஞரா இருக்கலாம், இப்ப இருக்கிற முதலமைச்சர் ஸ்டாலினா இருக்கலாம்.
ஆமாம் ஆமாம்,
இந்த ரூ. 1000 குடுக்குற திட்டத்த கூட வந்து ரூ. 1000க்கு பொறந்தவங்க அப்படின்னே ரொம்ப பேசியிருக்கிறாங்க. இப்ப அவங்க இது எந்த பக்கம் என்ன முடிவு எடுப்பாங்கன்னு நீங்க யூகிக்கிறீங்க?
பெரியார் மொழியில சொன்னால் விமர்சனம் ஒன்று, என்னை விமர்சனம் ஒன்று, ஒன்று அறிவிக்கப்பட்டதை செய். முதல்ல விமர்சனம் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து ராஜீவ்காந்தி இன்னைக்கு மாநில அளவில் இன்னைக்கு மாணவர் அணி செயலாளராச்சே, அந்த கட்சிக்கு வரலையா? இன்னைக்கு நாம் தமிழ்லேருந்து பலர் விலகி திமுகவில் தான் அதிகமாக சேர்ந்துருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச டேட்டா படி எங்கள் மாவட்டத்தில் தருமபுரி, சேலம், கோவையிலெல்லாம் அப்படியே மொத்தமாக போயிட்டாங்க கட்சிக்கே. இந்த கட்சியிலேருந்து விலகி திமுகவுக்கு போயிட்டாங்க. ஏன் காளியம்மா சேரக்கூடாது? இதெல்லாம் விமர்சனம் பண்ணுறதாங்க. எல்லாரும் எல்லாரையும் விமர்சனம் தான் பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் வந்து நம்ம பார்க்க முடியாது. அரசியலில் வந்து அப்படிதான். அதனால காளியம்மாள் என்பவர் நல்ல கருத்தியல்வாதி, பாசிசத்தை எதிர்க்கக்கூடியவர். அப்படிதான் நம்ம பார்க்குறோம். அவர் பாசிசத்தை எதிர்ப்பதற்கு திராவிட இயக்கம் தான் இருக்கு. திமுகவோ அதிமுகவோ தான் அவருடைய முடிவு. அதனால் அவர் எதிர்பார்க்கிறார்கள். அவர் வந்தால் இன்னும் திமுகவினுடைய வலிமை கூடும், அவருக்கு ஒரு அரசியல் எதிர்காலம் பிரகாசமாக ஒளிவிட்டு சுடரும். அந்த சுடரில் அவரும் தன்னெழுச்சியாக வளருவார். அதுக்கு திமுகவில் அவர் நிறைய வழிகள் இருக்கு.
நன்றி, நன்றி.
வணக்கம்.